மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
முந்தைய பாசுரத்தில் நந்தகோபரின் திருமாளிகையுள் புகுந்து நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகியோரை துயில் எழுப்பும் இடை பெண்கள். கண்ணன் எழாதது கண்டு இந்த பாசுரத்தில் கண்ணனை எழுப்புமாறு நப்பின்னையை கதவு திறந்து வெளிவரச் சொல்கிறார்கள். தன்னால் வென்று வீழ்த்தப்படும் மத யானைகளை உடையவன் நந்தகோபாலன். போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடாத தோள் வலிமையை கொண்டவன். அத்தகைய நந்தகோபாலனுக்கு மருமகள் ஆனவளே, ஓ நப்பின்னை பிராட்டியே, பரிமள மணம் கமகமவென வீசும் கூந்தலை உடையவளே, நீ இந்த கதவின் தாழ்பாலை திறந்துவிடு. அதிகாலை பொழுதில் கோழிகள் எங்கும் நிறைந்து விடியலை உணர்த்தி கூவுகின்றனவே, நீ அதனை கேட்டாயோ? மேலும் குறுக்கத்தி கொடிகளால் ஆகிய பந்தலின் மேல் உறங்கும் குயில் கூட்டங்கள் பலமுறை கூவிக் கிடப்பதை கண்டாயோ? அந்த கண்ணபிரானோடு விளையாடுவதற்கு கருவியான பந்தினை தாங்கிக் கொண்டிருக்கும் விரல்களை கொண்டவளே, உன் கணவனான கண்ணபிரானின் திருநாமங்களை நாங்கள் பாட வேண்டும். அதற்கு வசதியாக சீர்மை பொருந்திய உன் கை வளையல்கள் ஒலிக்கும்படி நடந்து வந்து தாமரை பூ போன்ற உன் கையினால் எங்கள் மீது மகிழ்ச்சி கொண்டு தாழ்பாலை திறந்துவிடு என்று தோழியரை முன்னிட்டு கொண்டு பாடுகிறார் ஆண்டாள். தன்னை பற்றுவதற்கு வாசல் காப்பானையும் நந்தகோப்பரையும் பலராமனையும் இறைஞ்சுவதால் என்ன பயன் என்று கண்ணன் வாளாவிருந்தானோ என கருதிய இடைப்பெண்கள் பிராட்டியின் கருணை அன்றோ வேண்டும் என்றவாறு நப்பின்னையை துயில் எழுப்பினார்கள் இந்த பாசுரத்தில். கண்ணபிரானை நந்தகோபன் குமரன் என்று அவரது தொடர்பை சொல்லி அழைத்த இடைப்பெண்கள் நப்பின்னையையும் நந்தகோபாலன் மருமகளே என்றனர். புகுந்த வீட்டை மேன்மேலும் சிறக்கச் செய்வதால் பிறந்த வீட்டின் பெருமையை சொல்லாது நந்தகோபாலன் மருமகளே என நப்பின்னையை விளித்தார் ஆண்டாள்.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்தியவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்பால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன்மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.